அக்டோபர் 26க்கு பிறகு டிசம்பர் 16 மீண்டும் பிரதமராக ரணில் விக்ரமசிங்க வருகிறார். அதே நேரத்தில் சில தினங்களில் அமைச்சரை பொறுப்பேற்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் அமைச்சரவை பட்டியலை அனுப்புமாறு ஜனாதிபதி கேட்கிறார். ஐக்கிய தேசிய கட்சிக்குள் தாமதம் இருக்கிறது, யாருக்கு என்னென்ன அமைச்சு பதவி கொடுப்பது என்பது தொடர்பில். அதே நேரத்தில் ஜனாதிபதியிடம் கொடுக்கப்பட்ட பட்டியலிருந்து இவரை தனக்கு பிடிக்கவில்லை என்று நிராகரிக்கிறார். அவருக்கு எதிராக அந்த 52 நாட்களில் செயற்பட்ட இன்னும் ஒரு எம்பியை அவர் நிராகரிக்கிறார். நிராகரித்துவிட்டு சில அமைச்சுக்களையும் உங்களை நம்பி வழங்க முடியாது என்று கருதி அந்த அமைச்சனையும் சட்டம் ஒழுங்கு அமைச்சனையும் அவர் தன் வசம் வைத்துக் கொள்கிறார். ஊடக அமைச்சனையும் வழங்கவில்லை. இவ்வாறு ஜனாதிபதியினால் செயற்பட முடியுமா? எந்த அடிப்படையில் ஜனாதிபதி அவ்வாறு செயற்பட்டார்?
இதில் இரண்டு விடயங்கள். முதலாவது விடயம், தற்போதைய ஜனாதிபதி அரசியலமைப்பை நிறைய மீறி இருக்கின்றார் என்கின்ற விஷயம் எங்களுக்கு தெரியும். பாராளுமன்றத்தை கலைத்தமை, பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னமை போன்ற பல சட்டவிரோத, அதாவது சட்ட மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
இடம்பெற்றிருக்கிறது.
நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயத்தில் அரசு தரப்பில், அதாவது பிரதமரின் தரப்பில் ஒரு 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 பலவீனம் இருந்தது. என்னவென்றால், அதாவது அமைச்சர்களின் எண்ணிக்கையை தீர்மானிப்பது ஜனாதிபதி. அமைச்சர்கள் யார், ABCDEF என்ற இவர்கள் தான் அமைச்சர்கள் என்று தீர்மானிப்பது பிரதமர். ஜனாதிபதிக்கு ஒருவரை கூட தீர்மானிக்க முடியாது. எத்தனை அமைச்சர்கள் என்று தீர்மானிப்பது ஜனாதிபதி. மேக்சிமம் தான் 30. சிலர் நினைக்கின்றார்கள் 30 நியமிக்க வேண்டும் என்று, கட்டாயம் இல்லை. ஜனாதிபதி நினைத்தால் இல்லை 20 போதும் என்று சொன்னால் பிரதமருக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அங்கு என்ன நடந்தது என்றால் 30ஐ விடவும் கூடுதலாக பட்டியல் அனுப்பப்பட்டது. அதாவது ஜனாதிபதி சொன்னார் 30 ஏற்றுக்கொள்ள
30 தான் முடியும். ஆனால் என்னிடம் நான் ஒரு அமைச்சு, நீங்கள் ஒரு அமைச்சு, உங்களிடம் குறிப்பிடத்தக்க அமைச்சுக்களுக்கு நான் ஒரு அமைச்சராக இருக்கிறேன், நீங்களும் அமைச்சராக இருக்கிறீர்கள். அதனை தாண்டி 28 பேரை நீங்கள் நியமியுங்கள்.
நியமிங்கள் என்று அவர் சொல்லியிருந்தார். எனவே அந்த இடத்தில் ஜனாதிபதிக்கு நியமிக்க விருப்பமில்லாதவர்களையும் அவர் பெயரிட்டிருந்தார். அந்த சூழ்நிலையில் பிரதமருக்கு வேறு வழியும் இல்லாத ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான் அங்கு நடைபெற்றது. சட்ட ரீதியாக உதாரணமாக பிரதமருக்கு ஜனாதிபதிக்கு 28 பேரை தான் நான் நியமிப்பேன்னு சொல்வதற்கு அதிகாரம் இருக்கின்றது. அந்த 28 பேரும் யார் என்று தீர்மானிக்கின்ற அதிகாரம் பிரதமர். ஆனால் ஜனாதிபதி சிலரை நியமிக்க மாட்டேன் என்கின்ற பொழுது இவர், ஆனால் பிரதமர் 28 பேரைத்தான் கொடுத்து அதில் நியமிக்க மாட்டேன் என்று சொல்லியிருந்தால் அது பாரதூரமான விஷயம். அதை கூட நீங்கள் கூட அனுப்பும்போது இவங்களை விடுங்கன்னு சொல்கிற நேரம் பிரதமர் ஒத்துக்கொண்டால் அங்கே பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவ்வாறு தான் அது நடந்தது. எனவே பிரதமரை அமைச்சர்கள் எண்ணிக்கையை தீர்மானிப்பது ஜனாதிபதி. பட் அது ஒரு தேசிய அரசாங்கமாக இருந்தால் அங்கு எத்தனை அமைச்சர்கள் என்று தீர்மானிப்பது பாராளுமன்றம்.
ஜனாதிபதிக்கு அந்த எண்ணிக்கையை தடை போட முடியாது. பாராளுமன்றத்துக்கு எத்தனையும் தீர்மானிக்கலாம். தேசிய அரசாங்கம் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது.
அந்த கேள்வி இருக்கிறதோ நிச்சயமாக.
அதாவது ஒன்று அதையும் என்றாலும் சுருக்கமாக சொல்லிவிட்டு போகின்றேன். பலர் தேசிய அரசாங்கத்தை பிழையாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த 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 சொற்கள் மிகவும் நுணுக்கமாக ஆராயப்பட வேண்டிய சொற்கள். அதாவது ஒரு பிரதான கட்சி இன்னும் ஒரு ஏனைய கட்சிகளுடன் சேர்ந்து பாராளுமன்றத்தில் அமைப்பது தான், கட்சிகளுடன் சேர்ந்து அமைப்பது தான்
கட்சியுடன் நான் கட்சிகளுடன்
தேசிய அரசாங்கம்
தேசிய அரசாங்கம். ஆனால் அதாவது கடந்த முறை பொதுஜன ஐக்கிய, அதாவது சாரி SLFP UPFA சேர்ந்து தான் தேசிய அரசாங்கம் அமைக்கப்பட்டது.
அமைக்கப்பட்டது.
நான் இதை வாசித்து காட்டுகின்றேன். ஏன்னா இது முக்கியமாக எல்லோருக்கும் குழப்பமான ஒரு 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 விஷயம். இதை பாருங்கள், 46(4). Notwithstanding anything contained in paragraph 1 of this article, where the recognized political party or the independent group which obtains highest number of seats in parliament forms a national government, the number of ministers in the cabinet and the number of ministers எத்தனை பேர் நியமிக்கின்றது? 5. For the purpose of paragraph 4, national government means, தேசிய அரசாங்கம் என்பது, அதை வரைவிலக்கணப்படுத்துகிறாங்க, a government formed by the recognized political party or the independent group which obtains the highest number of seats in parliament. பாராளுமன்றத்தில் அதிகூடிய ஆசனங்களை பெறுகின்ற ஒரு கட்சி. எனவே சுருக்கம் என்னவென்றால், உதாரணம் ஒரு கட்சிக்கு 100 சீட் கிடைச்சிருக்குது, ஆக கூட இன்னொரு கட்சிக்கு 95 சீட் கிடைச்சிருக்குது. இந்த 100 சீட் கிடைச்ச கட்சியால் மட்டும்தான் தேசிய அரசாங்கம் அமைக்கலாம். அந்த 100 சீட் கிடைச்ச கட்சியை விட்டு போட்டு மற்ற கட்சி எல்லாம் சேர்ந்தாலும் அமைக்கலாது.
அந்த 100 சீட் கிடைச்ச கட்சி மற்ற ஒரு சீட் 2 சீட் கிடைச்ச கட்சிகளோடையும் சேர்ந்தாலும் அது தேசிய அரசாங்கமாக கருதப்படும்.
இல்லை, அதுக்கு தான் வரேன் நான் இந்த பாட்டை விளங்கப்படுத்தி. So government formed by the recognized political party or the independent group which obtains the highest number of seats in parliament together with other recognized political parties or the independent groups. அதோட அந்த கட்சி ஏனைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்ல இண்டிபெண்டன்ட் குரூப்போட சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம்.
நம்பர்ஸ் குறிப்பிட்டில்லை அதில்.
எல்லா கட்சியோடும் தேசிய அரசாங்கம்னா எல்லா கட்சியோடும் சேரணும்னு இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட கட்சி இருக்கணும்.
ஒரு கட்சியோடு இருந்தால் முடியும்.
ஏன்டா இங்கே சொல்லப்படுது என்னென்னா, recognized political parties or independent groups, plural word பாவிக்கப்பட்டிருக்கு.
பார்ட்டிஸ் கட்சிகள், ஒன்றுக்கு மேற்பட்ட கட்சிகள்
எனவே இப்போ அதாவது அண்மையில் சொல்ல ஒரு பிரச்சனை போய் கொண்டு வந்து ஐக்கிய தேசிய கட்சியும் sri lanka முஸ்லீம் சேர்ந்து தேசிய அரசாங்கம் அமைக்கிறது.
sri lanka முஸ்லீம் காங்கிரஸ்
அவ்வாறு இல்லை.
அவங்களோட 150 ரெண்டு கட்சியும் சேர்ந்து 150 இருந்தால் கூட தேசிய அரசாங்கம் ஆகாது,
ரெண்டா ரெண்டு கட்சி ஒரு கட்சிக்கு மேலே இருக்கும்.
ஒரு கட்சிக்கு மேலே இருக்கணும். இப்போ ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சியும் யூபிஎஃப்ஐயும் சேர்ந்து தேசிய அரசாங்கம்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ள எஸ்எல்எம்சியும் இருந்ததுனால தேசிய அரசாங்கம் தான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தேசிய அரசாங்கம்னு சொல்கிறது பொருந்தாது
sri lanka சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும்.
ஐக்கிய தேசிய கட்சி. ஆனால் இதில் வந்து ஒரு இந்த டிராஃப்டிங்கில் வந்திருக்கிற ஒரு சின்ன ஒரு அது தவறுதலாகவா எதுவாகவா நாங்கள் இருக்கிற டிராஃப்டிங்கை தானே இன்டர்பிரிட்டேஷன் செய்யலாம். முன்னுக்கு பாருங்கள், இந்த பெரிய பாராளுமன்றத்தில் அதிகூடிய ஆசனங்களை பெறுகின்ற அரசியல் கட்சி அல்ல இண்டிபெண்டன்ட் குரூப். பின்னுக்கு சொல்லும்போது சொல்கிறாங்க பாராளுமன்றத்தில் ஆசனம் பெறத்தை பற்றி சொல்லலை,
அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் இண்டிபெண்டன்ட் குரூப்னு சொல்லிக்கிறாங்க. இதுக்கு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறதாக இருந்தால் உதாரணமாக யூபிஎஃப்ஐயில் தொண்டமான் கேட்டிருக்கிறார், டக்ளஸ் கேட்டிருக்கிறார். இப்போ அவங்களோட சேர்ந்து, ஆனால் அவங்களோட கட்சி சார்பாக தான் அவங்க கேட்டாங்க. ஆனால் அவங்களோட டிக்கெட்டில் கேட்டாங்க, அவங்களுக்கு அக்ரிமெண்ட் இருக்குது. இப்போ யூபிஎஃப்ஏ கேட்க இல்லை, சாரி நேஷனல் government டில் சேர இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி அதோட சேர்த்து நம்ம அட்லீஸ்ட் ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டாவது வேணும். எஸ்எல்எம்சி ஒன்று இருக்குது, ரைட். இன்னும் ஒரு கட்சியாக தேவை. அந்த கட்சியில் டக்ளஸ் தேவானந்த வார இப்போ தேசிய அரசாங்கம் அமைக்கலாம்.
தேசிய அரசாங்கம்.